பூவா தலையா. Toss win taken by Bukta Kabaddi Coimbatore. இரண்டு அணியினுடைய தலைவர் வீராங்கனைகளுக்கு மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களையும் நன்றி பலகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஸ்கார்ப் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன் மாதிரி. பனிக்கு போடுறதுக்குன்னே இருக்குது. இங்கே பனி இருக்குன்னு யாருக்கு அந்த வெயில் காலத்தில்.
இப்போட்டியில் புக்தா KABADDI கோயம்புத்தூர் அணியினரும் குமணன் ஏ அணியினரும் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனையும் தொடர்ந்து அடுத்ததாக ஆடுகளத்தை அலங்கரிக்கக்கூடிய அணியினர் சூலூர் SPORTS சி கோயம்புத்தூர் அணியினரும் ஸ்ரீ வித்யாலயா கோபி அணியினரும். அதனையும் தொடர்ந்து
இந்த
குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி திருப்பூர் அணியினரும் VKP Sakthi Vinayagar Serveedu Natham B அணியினரும் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
குவார்டர் ஃபைனல் போயிட்டுருக்காமா. எவ்வளோ 70 டீம் வந்துருக்குமா? ஆ, ஆ ஐயோ, அப்புறம் ஒரு கிரவுண்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?
26 டீ.
ஏங்க அப்போயே நம்ம பேசையிலே 30க்கு மேலே சொன்னாங்க.
26.
நம்ம பிள்ளைங்க கூட பரவாயில்லையாட்டக்குது, இங்கே கூட பரவாயில்லையாட்டக்குது.
இதில் வேற அங்கே வா இங்கே வா,
2 பாயிண்ட் கூட கோவை.
இரண்டு அணியினரும் 2-2 என்ற சமநிலையில் மீண்டும் ஒரு வெற்றியை பதிவு செய்கின்றார்கள் குமணன் ஸ்போர்ட்ஸ் அணியினர். குமணன் ஸ்போர்ட்ஸ் அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் முக்தா KABADDI அணியினர் 2 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அருமையான பிடி.
தீவாங்க ஊட்டி போயிட்டாரு.
அவனை ஆளவே காணும் அந்த பக்கமே.
டீ கடை திறந்துட்டாங்க.
இன்னும் வந்துட்டாரு, வந்துட்டார், வந்துட்டார்.
ஏன் டீ கடை இல்லையா?
வந்துட்டார், வந்துட்டார், வந்துட்டார்.
முக்தா அணியினர் 2, திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் ஏ அணியினர் 6 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எங்க போன தீவாங்க? பேசுறது ஆளை காணும். எனக்கு பின்னாடியே நடக்கும்.
யார் டீ
ஊத்து இதெல்லாம் கேள்வி.
வாத்தியார் வந்துருக்காரு, வாத்தியார்.
எங்கே தேடுறானா என்ன சொல்ல உட்காந்து தள்ளி டீ கடையில் உட்காந்துருக்கேன். எங்கேயோ போகுது வண்டி.
அணியின் எண்ணிக்கை திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் ஏ அணியினர் 7 வெற்றி புள்ளிகளும்
டே மணி பிரியா
Bhuddhar KABADDI அணியினர் 3 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கூப்பிட்றேன் கடுப்பாத்துறான்.
இப்போட்டியினை தொடர்ந்து
நம்பரா ஓண்ணா தலை நம்பர் யாருன்னு கேட்டால் சொல்லுங்க.
ஆ இருங்க, அந்த டீ குடிச்சாதான் தெம்பு வரும்.
சூலூர் ஸ்போர்ட்ஸ் சி கோயம்புத்தூர் அணியினரும் அதனை எதிர்கொண்டு ஆட ஸ்ரீ வித்யாலயா கோபி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி திருப்பூர் அணியினரும் அவர்களை எதிர்கொண்டு ஆட VKP Sakthi Vinayagar சேர் வீடு நத்தம் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
தம்பி, சந்திரபாபு உங்கள் ஏரியாவுக்கு வந்தாலும் அப்படித்தான் நீங்கள் செய்யணும்டா.
தெரியும்.
கஸ்டமர்கிட்ட என்ன?
பாயிண்ட் போட்டியா?
இல்லடா ஃப்ரீயா ஏன் டிசி வாங்கிட்டியா? பிஸ்கட்டா?
அருமையான பிடி. திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் Bhuddhar அணியினர் 3 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
டீ வேணுமா? பிஸ்கட் வேணுமா?
பிஸ்கெட் வாங்கிட்டு வர மட்டும் போட்டு டீ.
தீந்துருச்சாமா?
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற திருப்பூர் அருமையான பிடி. திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸ் அணியினுடைய அணியினர் 16 வெற்றி புள்ளிகளும் Bhuddhar அணியினர் 3 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆடுகளத்தை
4 பேர்
ம், அவ்வளோதான் மணி இந்நேரத்துக்கு இருக்காங்க.
4.
இந்த நாளைக்கு கிரவுண்டில் 2 பேர் இருப்பாங்க.
நான்
டீ சாப்பிட வேண்டியதானே? ஏன் எப்போவுமே இல்லையா?
நான் டீ எப்படியும் சாப்பிட மாட்டேன்.
ஏன்டா மறுபடியும்? நான் வீட்டில் இருக்கும் குடிக்க மாட்டேன். கிரவுண்டில் உட்காந்துட்டேன்னா குடிப்பேன். குடித்தா தான் அந்த இதில் ஓடும், இல்லைன்னா சுறுசுறுப்பாக
நான் தூக்கம் வந்து நான் முட்டாய் ஆள் விக்ஸ் மிட்டாய் போட்டுருவேன். முத முத விக்ஸ் மிட்டாய் போட்டுருவேன்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற குமணன் ஸ்போர்ட்ஸ் ஏ அணியினர்
ஓதி விடு, ஓதி விடு.
22 வெற்றி புள்ளிகளும் கோயம்புத்தூர் Bhuddhar KABADDI அணியினர் 4 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கார்னர். ஏய் கிக்கு பாரு, செம்ம கிக்கு இல்லை.
இப்போட்டியை தொடர்ந்து அடுத்ததாக சூலூர் SPORTS சி கோயம்புத்தூர் அணியினரும் ஸ்ரீ வித்யாலயா கோபி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை தாங்களே வீராங்கனைகள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி திருப்பூர் அணியினரும் விகேபி சக்தி விநாயகர் சேர் வீடு நத்தம்பி அணியினரும்.
2 பாயிண்ட்ஸ். 6 மணி ஆயிரும் 2 முடியும்.
கடைசி 5 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 5 மினிட்ஸ். இப்போட்டியை தொடர்ந்து இப்போட்டியை தொடர்ந்து சூலூர்
பாயிண்ட்டு
கல்ச்சுரல் அகாடமி அணியும் ஸ்ரீ வித்யாலயா கோபி அணியினரும் களத்திலே கால் பதிக்க உள்ளார்கள்.
பாயிண்ட் வந்து
அதனையும் தொடர்ந்து குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய பி திருப்பூர் அணியினரும் அவர்களை எதிர்கொள்ள பிகேபி சக்தி விநாயகர் சேர்வேடு நத்தம் பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
கோபி.
கடைசி 3 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிட ஆட்டம், கடைசி 3 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
எங்கடா தம்பி? கண்ணாடி கல்லு அப்படியா? ஏ பாத்தியா?
லாஸ்ட் மினிட், கடைசி 1 நிமிட ஆட்டம்.
அவன் 3 நாளைக்கு பின்னாடி வாங்க.
அது அப்புறம் செவ்வாய்க்கிழமைக்கு தான் கிடைக்கும்.
அருமையான பிடி. இப்போட்டியை தொடர்ந்து சூலூர் கல்ச்சுரல்ஸ் அகாடமி அணியினரும் ஸ்ரீ வித்யாலயா கோபி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போட்டியில் கோயம்புத்தூர் Bhuddhar KABADDI அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும், திருப்பூர் குமணன் ஸ்போர்ட்ஸினுடைய ஏ அணியினர்.